dhanushkodi செல்ல மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகளுக்கு தடை. உள்ளூர் மீனவர்கள் பாதுகாப்பாக சென்று வர மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தல். ராமநாதபுரம் ஏப்ரல் ஒன்று. தனுஷ்கோடியில் நேற்று மாலை சூறைக்காற்றுடன் கடல் சீற்றம் ஏற்பட்டதால் அரிசல் முனை அருகே கடல் அரிப்பு ஏற்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் கற்கள் வீசப்பட்டுள்ளதால் பாதுகாப்பு நலன் கருதி மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகள் dhanushkodi செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் மீனவ மக்கள் பாதுகாப்பான முறையில் dhanushkodi சென்று வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள dhanushkodi முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று என்பதால் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் dhanushkodi அரிசல் முனை வரை சென்று கடலின் அழகை ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை சுமார் நான்கு மணி அளவில் திடீரென dhanushkodi தெற்கு மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் வீசிய சூறைக்காற்று காரணமாக கடற்கரை பகுதியில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டது. இதனால் கடல் நீர் கடற்கரை ஓரமுள்ள மீனவர்கள் குடிசைகள் மற்றும் கடைகளுக்குள் புகுந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு கற்கள் தேசிய நெடுஞ்சாலையில் வீசப்பட்டுள்ளதால் சில இடங்களில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டுள்ளது ஏற்பட்டுள்ளது. தெற்கு மன்னார் வளைகுடா கடல் பகுதி தொடர்ந்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவதால் பாதுகாப்பு நலன் கருதி மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகள் dhanushkodi செல்ல தடை மாவட்ட நிர்வாகம் விதித்துள்ளது. dhanushkodi வரும் சுற்றுலா பயணிகள் புது ரோடு பகுதியில் நிறுத்தப்பட்டு போலீசார் வாகனங்களை திருப்பி அனுப்பி வைக்கின்றனர். மேலும் dhanushkodi செல்லும் அரசு பேருந்தும் புது ரோடு பகுதியுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. உள்ளூர் மீனவ மக்கள் dhanushkodi செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் மீனவர்கள் பாதுகாப்பாக சென்று வருமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திடீர் தடை காரணமாக தனுஷ்கோடிக்கு சுற்றுலா வந்துள்ள சுற்றுலா பயணிகள் dhanushkodi செல்ல முடியாமல் ஏமாற்றத்துடன் சொந்த ஊர் திரும்பி வருகின்றனர்.